வித்யா எந்திரிம்மா, அப்பா இருக்கேம்மா, உனக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் நான் உனக்கு கொடுக்க விட மாட்டேம்மா. அப்பா உன்னை தவிக்க விட்டது தப்புதாம்மா, இந்த அப்பாவை அடிச்சிருமா. ஆனா நீ முழிச்சு வந்துருடா தங்க புள்ள. பத்து வருஷமா குழந்தை இல்லைன்னு தவறுந்து பெத்தனே உன்னைய. போகாத கோயில் இல்லை, வேண்டாத சாமி இல்லை, எட்டி பக்கத்து ஆஸ்பத்திரி இல்லை, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வந்தியேம்மா. இப்படி ஒரே தான் எங்களை விட்டு போறதுக்கு தானா? புள்ளையே இல்லாம இருந்திருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. இப்படி உன்னைய சிறுக சிறுக வளர்த்து இப்படி உன்னை சின்ன பின்னமா ஆக்கி விட்டாங்களே. சண்டால பையனை நம்பாதன்னு சொன்னா கேட்டியா? இப்படி அப்பாவை விட்டு தவிக்க விட்டு போயிட்டேம்மா. அம்மாடி அம்மா, வித்யா வித்யா என் தங்க புள்ள. ஏ சுடுறா சுடுறா. ஆ சுடு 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 சுடு. இந்தா அவன் வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். புடுறா புடுறா புடுறா. அப்படியே அவனை வளைச்சு போடு வளைச்சு போடு. ஆ டுப்பு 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 டுப்பு.
பாத்தியா, வீட்டில் இருக்க நேரத்துலயாவது ஒரு வேலை வெட்டியை பார்க்கலாம். இந்த பயலுக பாரு, போனை நோண்டிக்கிட்டு உட்காந்துருக்கானுங்க சுடு சுடு கிடுக்கிடுன்னு. ஏண்டா ஏன்டா இப்படி போனையே பார்த்துக்கிட்டு பொழப்பு போய்கிட்டு இருக்கீங்க? ஏதாவது காடு கரைக்கு போயிட்டு ஏதாவது ஒரு வேலை வெட்டியை பார்க்கலாம்ல.
மா போமா.
ஷபா, அந்த விளக்கமாத்த கட்ட இருந்தாலாவது ஏதாவது ஒரு வேலை செய்யும். இவனுங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறானுங்களே அம்மா. என்ன பார்த்தாலும் போனுதான். முதல்ல அந்த போனை தூக்கி போட்டு உடைக்க போறேன் பாரு.
ஏம்மா ஒரு நாள் தானேம்மா வீட்டுல இருக்கோம், அந்த நேரத்துல சும்மா அது இதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம்மா.
ஏய், நீ படிக்கிற பையன், உன்னை ஏன்டா சொன்ன? உங்க அண்ணனை தான்டா சொன்னேன், அவன் ஒரு வேலை வெட்டி பாருடான்னு.
மா என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டுட்டேன், நாளைக்கு அவன் ஏதோ கம்பெனிக்கு வர சொல்லியிருக்கான், நான் போவேன், எப்படியும் வேலை கிடைச்சிரும் சரியா?
டிகிரியே முடிக்கிற, வேலை எப்படி கிடைக்கும்?
ஆ அதெல்லாம் அவன் பார்த்துக்கலான்னு சொன்னாமா, எப்படியா இருந்தாலும் கிடைக்குமா, ஓகேவா?
எப்படியோ அவன் கையில் கல்ல விழுந்தாவது இந்த வேலையை வாங்கிடு. ஏன்னா இந்த காலத்துல எல்லாம் பொண்ணு வீட்டில் பையனுக்கு நல்ல வேலை, நல்ல உத்தியோகம், கை நிறைய சம்பளம் இருந்தால் மட்டும்தான் கொடுப்பாங்க. இல்லைன்னா ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. நூறு பவுனு ஐநூறு பவுனு நகை வேணும்னு கேட்டால் பத்தாது. அப்படியாப்பட்ட பொண்ணை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னா நம்ம தான் அதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணணும்.
சரிம்மா நீ போமா.
சபா பாத்தியா, வீட்டில் போட்டது போட்டபடியே கிடக்குது. ஒரு சமையல் ஆக்கலை, ஒன்றும் பண்ணலை. இந்த மருமவக்காரிய ஏதோ போய் காட்ட பாருமான்னு அன்னைக்கு கூட்டிகிட்டு போய் காட்டிவிட்டேன். அந்த ஒரு இதை சாக்கை பிடிச்சிக்கிட்டு தினமும் போய் காட்டில் உக்காந்துக்கிறா. வீட்டில் ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டேங்கிறா, சமையல் கட்டுல சமையல் ஒரு செய்ய மாட்டேங்கிறா. இவளை இப்படியே விட்டால் ஆக்கிப்பட்டு வராது. இனி காடுகரை பார்த்து கிழிச்ச லட்சணம் போதும், இனி வீட்டோட இருமா, நான் போய் தோட்டத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். நம்மளே சமைச்சு போட்டு நம்மளே எல்லாம் பண்ணுறதா இருக்குது. போனோமா போய் அவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தமான்னு இல்லாமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா இம்புட்டு நேரம் தோட்டத்தில் உட்காந்துக்கிட்டு. அவளுக்கு ஃபோன் பண்ண வேணாம், பையனுக்கு ஃபோன் பண்ணுவான். அப்போ தான் அவன் அவளை அனுப்பி விடுவான். இல்லைன்னா இவ வேணும்னா அந்த வேலை செஞ்சே இந்த வேலை செஞ்சேன்னு நடிச்சுக்கிட்டு திரியுவா ஃபோன் எடுக்காம. அங்கே தோட்டத்தில் வேலை செய்யறத பார்த்தா என் பையனாக தான் இருக்கும். ஆனால் இவ என்னமோ இவ வேலை செஞ்சு கிழிச்ச மாதிரி இங்கே வந்து நடிப்பா. என்ன பண்ணுறது, பவுனு போட்டு வந்த மருமவ, அதனால் அப்படியே தங்க தங்கமாக பொத்தி பொத்தி வைக்கிறதா இருக்குது. இல்லைன்னா இவளையெல்லாம் வேலை வெட்டிக்கு அனுப்பியிருப்பேன் வெளியே.
இந்த நேரத்துல யார் கூப்பிடுறான்னு தெரியலையே.
போனை எடுக்கிறானான்னு பாரு. பொண்டாட்டியும் புருஷனும் சொல்லி வச்ச மாதிரி போன் பண்ணா உடனே எடுக்கிற பழக்கமே இல்லையே.
மா சொல்லுங்கம்மா.
ஏண்டா என்னடா பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? எம்பிட்டு நேரம் போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. பொண்டாட்டியும் புருஷனும் போனே எடுக்காதீங்க. ஒரு அல்ல அவசரத்தை கூப்பிட்டாலும் இப்படிதான் பண்ணுவீங்களா?
ஆ நான் முக்கியமான விஷயமா ஆஸ்பத்திரி போயிட்டு இருக்கேம்மா.
ஆஸ்பத்திரிக்கு போறியா? என்ன முக்கியமான விஷயம்?
மா, இந்த சங்கரன பொண்ணு இருக்குல்ல, இந்த வித்யா, உனக்கு ஒவ்வொன்றையும் விலாவரியா சொல்லணும்.
எந்த சங்கரு?
இந்த சங்கரனா சரோசாக்கா இருக்காங்களா, நம்ம தோட்டத்துக்கு வேலைக்கு வருவார்ல அந்த அண்ணன்,
ஆ ஆமா, அவங்களுக்கு என்ன அப்ப?
அந்த பொண்ணு சாகப்புரின்னு நோட்டை எழுதி போட்டுவிட்டு இந்த தண்ணியில இருந்து கீழே குதிச்சிருக்கும் போல இருக்கு. அதனால மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குதுமா. நான் தான் பார்த்து தூக்குனேன். இப்ப அதான் மூச்சு பேச்சு இல்லாம இருக்கே, உயிர் இருக்கா என்னன்னு தெரியலன்னு ஆஸ்பத்திரிக்கு ஸ்கூட்டியில கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கேன்.
அத்தாடி, ஏண்டா தண்ணியில அவ கிடக்குறானா, நீ எதுக்குடா அதெல்லாம் போய் தூக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி போய் தூக்குனேன்னு வச்சுக்க, அந்த ஆவி நம்மள அடிச்சு புடுண்டா. அறிவு கட்டவனே, கொஞ்சமாவது உனக்கு ஏதாவது இருக்கா?
நான் வண்டியில போய்கிட்டு இருக்கேம்மா.
ஏண்டா எந்த ஸ்கூட்டியிலடா எடுத்துட்டு போற அந்த பணத்தை?
ஆள் இருக்குன்னு பாக்குறேன், பக்கத்துல போன வையுமா,
ஏண்டா நம்ம வீட்டு ஸ்கூட்டிலலாம் கொண்டு போனா அதெல்லாம் கழுவணும்டா. ஏண்டா இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? ஐயோ கடவுளே.
போன வை.
ஆத்தாடி ஆத்தா, செத்து போறவ எங்கிட்டோ போய் உளுந்து தொலைய வேண்டித்தானே. ஐயோ ஐயோ, இந்த பையன் வேற தூக்கி போட்டான். இவனுக்கு இதை அடிச்சு ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா நான் இல்லை புள்ளைய விட்டுவிட்டு இருக்கணும். ஐயோ ஐயோ, என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே. இதில் வேற நம்ம வண்டியில வேற தூக்கிட்டு போறானாமா. அறிவு கெட்ட பையன், அறிவு கெட்ட பையன். ஊர் உலகத்தில் யார் வீட்லேயும் வண்டி இல்லையா? ஏன் அவங்க வீட்டில் தான் வண்டி இல்லையா? ஐயோ சரி, இந்த விஷயம் அந்த தங்கத்துக்கு தெரியுமா என்னன்னு தெரியலையே. சரி, அந்த தங்கத்துக்கு போன போட்டு சொல்லுவோம். ஏய், மீன் குழம்பு வைக்க புளி இல்லடா, போய் புளி வாங்கிட்டு வந்துருங்க.
போமா, சீரியஸா கேம் போயிட்டு இருக்கு, நான்லாம் போகல. அம்மா நான்லாம் போலமா.
ஏய், புளிய வாங்கிட்டு வந்து ஊற வச்சா குழம்பு வைக்க முடியும், இல்லைன்னா நாரி போயிருண்டா. சப்பா, இதுல இந்த போன வேற, இது வேற எது கூப்பிடுதுன்னு தெரியல. அத்தை சொல்லுங்க அத்தை. அடியே, உன் மருமவ வித்தியா தண்ணியில விழுந்து செத்து போயிட்டாளாண்டி. ஊரே இப்பதான் அவளை தூக்கிக்கிட்டு போகுது. என் பையனை வண்டியில தூக்கி வச்சுக்கிட்டு போறானாமா. அதுவும் இல்லாம சாவறதுக்கு முன்னாடி ஏதோ நோட் எழுதி போட்டிருக்காளாண்டி. போச்சு போச்சு, நீ ஏதாவது பண்ணி தொலைஞ்சியா? ஆத்தி செத்து போயிட்டாளா? நோட்டு வேற எழுதி வச்சிருக்காளா? ஐயோ, என்னத்தை எழுதி வச்சிருக்காளாமா? என்னத்தை எழுதி வச்சிருக்காளாமா? அதெல்லாம் என்ன கன்றாவின்னு தெரியல. என் பையன் தான் தூக்கிக்கிட்டு போறானாமா. நோட்டுல நீ பண்ணின கொடுமையெல்லாம் ஒண்ணு விடாம எழுதியிருப்பா போல இருக்கு. உன் பையனையும் உன்னையும் போலீஸு உண்டுல நாக்க போறாங்க. ஒரு பக்கம் கிடைச்சாலே ஒரு பக்கத்தை எடுத்துருவாங்க போலீஸு. இதுல ஒரு நோட்டே எழுதி வச்சுட்டு போயிருக்காளாமா. நீயும் உன் பிள்ளைங்களும் அவ்வளோதான், அதோ கதிதான். இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் உன் வீடு வந்தாலும் வரும்டி. சீக்கிரம் எங்கிட்டாவது தப்பிச்சு பொழைச்சோன்னு ஓடிரு, இல்லைன்னா அவ்வளோதான். ஐயோ, ஒரு பக்கத்துக்கு ஒரு பக்கத்தை எடுப்பாங்கன்னா ஓராயிரம் பக்கத்துக்கு எதை எதை எடுப்பாங்கன்னு தெரியலையே. ஐயோ சரியத்த, ஏதோ சொல்லிவிட்டீங்க, நீங்க சொல்லலைன்னா அவ்வளோதான். இங்க நான் ஏதாவது ஒன்று பண்றேன். அடே, அந்த வித்தியா நோட்டை எழுதி வச்சு செத்து போயிட்டாலாமாண்டா.
ஆ, என்னம்மா சொல்றீங்க?
ஏண்டா, நோட்டுல நம்மளை பத்தி எல்லாமே எழுதி போட்டிருக்காளாமாண்டா. அது மட்டும் இல்ல, ஒரு பக்கம் கிடைச்சாலே போலீஸ் ஒரு பக்கத்தை எடுத்துருவாங்களாமா உடம்புல. இவ ஒரு நோட்டை எழுதி வச்சிருக்கா, நம்மள எதெல்லாம் எடுக்க போறாங்கன்னு தெரியலன்னு வேற சொல்றாங்கடா. இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் நம்ம வீட்டுக்கு வர போகுதாமா. சீக்கிரம் கிளம்புங்கடா, இங்க இருந்து முதல்ல ஓடுவோம். யாருக்காவது தெரியறதுக்குள்ள இங்க இருந்து நம்ம போகண்டா, இல்லைன்னா ஊரே ரவுண்டு கட்டி நம்மள கொன்னே போடும்.
அம்மா, ஏற்கனவே அந்த ஆளு அருவாவை தூக்கிட்டு வந்தான். இன்னைக்கு அவ செத்து போயிட்டானா எதை தூக்கிட்டு வருவானே தெரியலையேம்மா. ஐயையோ, இந்த குடும்பத்துல பிறந்த பாவத்துக்கு நம்மளும் அல்பாயுசுல தான் போய் சேரணும் போலயே.
சரிங்கடா, நிக்கிறதுக்கு நேரம் இல்ல, வாங்க வாங்க ஓடுவோம். பரவாயில்ல கத்திஜா, உன் புருஷன் இந்த காலத்துல கல்யாண நாளையே மறந்துடுறாங்க ஆம்பளைங்க. காதல தினத்துக்கு ஞாபகம் வச்சு உனக்கு புடவை எடுத்து கொடுத்துருக்காரு. ஆமா ஆமா, நானும் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. நானும் திட்டிவிட்டேன். இப்ப ஏதோ நமக்கு என்ன இளமை ஊஞ்சல் ஆடுதா? பிள்ளைங்களே இம்புட்டு தூரம் வளர்ந்துருச்சுங்க. இந்த நேரத்துல புள்ள இல்லாத நேரத்துல வீட்டுல கிளம்பி துள்ளி குதிச்சானன்ற கதையா இதெல்லாம் நமக்கு தேவையா? இந்த வயசுல இதெல்லாம் கொண்டாட்டமா அப்படின்னு புடிச்சு திட்டுனே. அடியே, எதுக்குடி இப்படி எல்லாம் பேசுறவ? பாவம் தானே, இதெல்லாம் உனக்காக செஞ்சிருக்காரு. என் வீட்லயும் ஒண்ணு இருக்குதே, எனக்கெல்லாம் காய்ச்சல் தலைவலினா கூட ஒரு மாத்திரை வாங்கி கொடுக்காது, அதுவே சரியா போயிடும், சுடுதண்ணியை குடின்ட்டு போயிடுவாரு. அந்த சுடுதண்ணியை கூட வச்சு கொடுக்க மாட்டாரு, நீயே வச்சு குடின்ட்டு போவாரு. இதெல்லாம் ஞாபகம் வச்சு உனக்கு வாங்கி கொடுத்துருக்காருன்னா எவ்வளவு பெரிய விஷயம். <laughs> என்னதான் இருந்தாலும் எனக்கு வெக்க வெக்கமா வந்துருச்சு. ஒரு பக்கம் ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் இதெல்லாம் எதுக்கு வெட்டி செலவு அப்படின்னு. அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி பிளவுஸ் தச்சு இதை ஒரு நாளைக்கு போட்டு காட்டு அண்ணனுக்கு. ஆமா ஆமா, இன்னும் கொஞ்ச நாள்ல எங்க கல்யாண நாள் வரப்போகுது, அப்பதான் இதை தச்சு அவருக்கு அப்படியே போட்டு காட்டணும். ம் அங்க அண்ணன் எதுவும் ஃபோன் பண்ணாரா? ஆமா, போன் பண்ணி கிழிச்சாரு. அங்க போனா நம்மளையெல்லாம் மறந்துடுவாரு. அதுவும் அவங்க குடும்பம்லாம் அங்க இருக்காங்கல்ல, அவங்க அக்காவை ஆஸ்பத்திரியில வச்சிருக்கவும் அவங்கள தாங்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கும். இதுல நம்மளை பத்தி நினைக்கிறதுக்கு எங்கிட்ட நேரம் இருக்கும்? சரி கத்தீச்சா, சரி பாரு, நானும் தான் போறேன். ஆ சரி சரி. ஊர்ல எல்லாருக்கும் என்னென்னமோ நடக்குது, நம்ம வீட்லயும் ஒன்று இருக்குது. அது எதுக்கு இருக்குன்னே தெரியல. பொண்டாட்டி பிள்ளைக்கு செய்யறதை விட ஊர்ல உள்ளவங்களுக்கு தான் தேடி தேடி போய் செய்வது. அதனால தான் கூடிய சீக்கிரத்தில் மொட்டை அடி வாங்குவது.
அண்ணே, நீ புள்ளைய தூக்கிட்டு முன்னாடி போங்க, நான் வண்டியை நிறுத்திட்டு வந்துடுறேன். சரிங்கப்பா. Doctor, doctor, doctor!
ஏன் சார் கத்திட்டே வரீங்க? ஹாஸ்பிடல்ல பேஷண்ட்ஸ் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
டாக்டர், என் புள்ள ஏதோ ஆகி போச்சு டாக்டர், என்னன்னு பாருங்கம்மா. என் பிள்ளைக்கு என்னன்னு பாருங்கம்மா.
என்ன சார், என்ன ஆச்சு?
என்னன்னு தெரியலம்மா, புள்ள தண்ணிக்குள்ள கலந்தாம்மா, என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கம்மா.
என்ன சார், அவங்க ஏதாவது விபரீத முடிவு தான் எடுத்துட்டாங்களா?
என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியலம்மா, கொஞ்சம் பாருங்கம்மா.
சார், இதெல்லாம் போலீஸ் கேஸ் போல இருக்கு. முதல்ல போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாங்க.
போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரணுமா? ஏமா போயிட்டு வரதுக்குள்ள புள்ள போய் சேர்ந்துருமா. இப்பயே மணி ஆயி போச்சு, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கம்மா.
இங்க பாருங்க சார், எங்க கிட்ட எல்லாம் கத்துற வேலை வச்சுக்காதீங்க. அதுக்கப்புறம் எங்க ஹாஸ்பிடல் பேர் தான் கெட்டு போகும். முதல்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வாங்க.
ஏமா ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு இருக்கீங்க? எம்பிட்டு காசு செலவானாலும் பரவாயில்ல, நான் தரேன். முதல்ல புள்ளைய போய் சேருமா.
செவ்வந்தி, what happen? எதுக்கு இப்படி ஒரு சத்தம்?
ஏதோ போலீஸ் கேஸ் போல மேம். அந்த பொண்ணு தண்ணியில விழுந்து ஏதோ ஆயிடுச்சு போல இருக்கு. அதான் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. என்கிட்ட சண்டைக்கு வராங்க. செமதி, கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்குதா இல்லையா? அந்த பொண்ணுக்கு உயிர் இருக்கா என்னன்னு கூட தெரியல. இந்த மாதிரி நேரத்துல போலீஸ்க்கு சொல்லணும், அங்க சொல்லணும், இங்க சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. முதல்ல அந்த பொண்ணை வந்து பெட்ல சேருங்க, போங்க. Sorry madam. போங்க, போய் ஸ்ட்ரெச்சர் ரெடி பண்ணுங்க. சாரி சார், என்னாச்சு உங்களுக்கு?
டாக்டர்மா, ஏற்கனவே நான் உங்களை அப்படியெல்லாம் திட்டிப்புட்டேம்மா. அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்கம்மா. என் பிள்ளைய எப்படியாவது காப்பாத்துங்கம்மா.
ஐயோ சார், இந்த பொண்ணு வித்யா தானே?
ஆமாம்மா, இப்படி ஒரு தப்ப பண்ணி போட்டாம்மா. கொஞ்சம் கூட பொறுத்து போகணுன்ற மனசே இல்லை இவளுக்கு. என் பிள்ளைய எப்படியாவது காப்பாத்துங்கம்மா. உங்க காலா முடிச்சு கேக்குறேம்மா, என் பிள்ளைய எப்படியாவது காப்பாத்திருமா.
ஐயோ சார், நீங்க எனக்கு அப்பா மாதிரி, முதல்ல எந்திரிங்க.
எனக்குன்னு இருக்கிறது இந்த ஒரு புள்ளதாம்மா. இவளுக்கு ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னா நான் என் மனைவி உயிரோட இருக்க மாட்டோம்மா.
ஐயோ சார், முதல்ல எந்திரிங்க. சார், ஸ்ட்ரெச்சர் ரெடியா என்ன? ஆ வரேன் டாக்டர். சார் எந்திரிங்க சார், முதல்ல பொண்ணை இதுல வைங்க.
அப்படி ஆண்டவன் என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது.
சார் விடுங்க சார், நாங்க கூட்டிக்கிறோம். எமர்ஜென்சி ரூம் கூட்டிட்டு போங்க. சார் எதை பத்தி கவலைப்படாதீங்க, பாத்துக்கலாம்.
சாமி வித்யா. அண்ணே, அதான் ஹாஸ்பிட்டல் சேர்த்தாச்சுல, ஒன்னும் ஆகாதுண்ணே, ஒன்னும் ஆகாது. காலையில இருந்தே என்னமோ தெரியலையா, ஒரு மாதிரி படபடனே இருந்துச்சு. சொந்த பந்தத்துக்கு ஏதோ ஆக போதோன்னு நினைச்சேன். கடைசியில என் பிள்ளைக்கே இப்படி ஆகி போச்சு. சாமி தங்கம். ஏனே, என் மனசுக்கெல்லாம் எதுவுமே தப்பா படலனே, எதுவும் ஆகாதுனே. எதை பத்தி யோசிக்காதீங்க. எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல, புள்ளைய காப்பாத்திரலாம். தங்கம்
அடா தடா அடா தடா மனித,
நீ ஆடி புட்டா அடங்கிடுவ மனித.
எம்மா, நீயும் பாட்டெல்லாம் பாடுற.
இப்படியே உக்காந்துரு. பாட்டு மட்டும் இல்ல, விளக்கு மத்த எடுத்து வந்து விளாசமும் செய்வேன்.
போம்மா, சும்மா நீ பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்ப. டிவி பார்த்துக்கிட்டு இருக்கியால, ஏதோ திங்கிறதுக்கு குடுமா, பசிக்குது.
வீட்டுல திங்கிறதுக்கு அது வேணும் இது வேணும் கேட்க தெரியும், ஆனா புக் எடுத்து மட்டும் படிக்க தெரியாது.
இதெல்லாம் நான் படிச்சிருவேன், நீ திங்கிறதுக்கு ஏதாவது கொடு.
ஏண்டி பத்தாம் கிளாஸ் பரிச்சை அடுத்த மாசம் என்னமோ இருபத்தெட்டாம் தேதி தொடங்குறாங்களாமா
சொல்லிட்டானுவளா? ஷோபா, ஏற்கனவே இந்த அம்மா படி படின்னு இதுல இதை வேற சொல்லிவிட்டாங்களா? இனி அவ்வளவுதான், நம்மள ஒரே தான் முடிச்சு கட்டிடும்.
ஏய் வாங்கிட்டு தானே பேசிக்கிட்டு இருக்கே, பத்தாம் கிளாஸ் பரிச்சை ஏண்டி?
அம்மா அதெல்லாம் நான் அசால்ட்டா எழுதுவேம்மா.
எழுதுறது பிரச்சனை இல்லடி, பாஸ் ஆகணும். பாஸ் ஆகலன்னு வச்சுக்க காடு மேடுதான், அப்புறம் கல்யாணம் தான்.
இதெல்லாம் நான் பாத்துக்குவேன் பாரு. இந்த ஊரே வாயடிச்சு போற மாதிரி ஒரு மார்க் எடுத்துட்டு வருவேன் பாரு.
ஊர் வாய் அடிக்கிற மாதிரி மார்க் எடுக்கிறேன், ஊர் வாய் அடிக்கிற மாதிரி மார்க் எடுக்கிறேன்ற, ஆனா எந்த லட்சணத்துல மார்க் எடுக்க போறியோ?
ரிசல்ட் வரும்போது தெரியும் நம்மளோட அருமை என்னன்னு.
இந்தாடாப்பா, இந்தா காப்பி குடி.
ஏக்கா உனக்கே உடம்பு சரியில்லை, நீ எதுக்கு அந்த வேலை இந்த வேலைன்னு செஞ்சுக்கிட்டு இருக்க?
உடம்பு தான் சரியில்லை, அதுக்குன்னு வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சமைச்சு கொடுக்காம கூட இருக்க முடியுமா?
நம்ம தானேக்கா, வேற யார் இருக்கா?
என்னாலும் நீயும் வேலை பொழப்பெல்லாம் விட்டுப்புட்டு இங்கே வந்து உக்காந்துருக்க. அதான் யா மனசு கேட்கல.
ஆமா ஆமா, அது வேற கிடக்குது. அதை நினைச்சா ஒரு பக்கம் கடுப்பா இருக்குது.
ஏம்பா பொழப்பெல்லாம் விட்டுப்புட்டு எனக்கொசரம் பார்க்க வந்திருக்க, ஊரை பக்கம் பார்த்து கிளம்பலாம்ல. நான் இப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத சாமி. அங்கே நீ இல்லைன்னா ஒரு அணுவும் அசையாது. இந்தா வீட்டில் இருக்காளே ஒருத்தி, காசெல்லாம் கொண்டு போய் அவங்க வீட்டுக்கு இறச்சி போட்டு வந்துடுவாளே.
நீ வேறக்கா, வீட்டுல பத்து காசு இல்லக்கா. நானே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு கிடக்குறேன். இந்தா அன்னைக்கு கூட உனக்கு ஒரு லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கி கொடுத்துட்டேன். இப்ப அந்த வட்டிக்காரன் அன்னைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டான். நான் வேற கையில சுத்தமா காசு இல்லை, ஐயாயிரம் ரூபா கட்டணுமே, எங்கிட்டு போறது அப்படின்னு வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டேன். அவ தான் சமாளிச்சு அனுப்புனான்.
என்னாலதான் தம்பி உனக்கு இம்புட்டு ஒரு கஷ்டம். அன்னைக்கு நான் மட்டும் பாலா போனவங்கிட்ட காசு போடாம இருந்திருந்தா இன்னைக்கு என் கையில காசு இருந்திருக்கும், எடுத்து கொடுத்துருப்பேன்டா. ஐயோ உங்க மாமே அப்பயும் சொன்னாரு, நான் தான் புத்தி கெட்டு போய் சீட்டை போட்டுப்புட்டேன். ஐயோ கடவுளே, சீட்டு காசு வந்தோடனே உன் கையில கொடுத்துட்றேன்டா தம்பி. நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால இருக்க முடியாதுடா.
அக்கா எனக்கு என்ன உன்னை பத்தி தெரியாதா? நீ ஏன் உடம்பு சரியில்லாத ஆளு, நீ எதுக்கு இப்ப அழுதுகிட்டு இருக்க? நீ அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாத, நான் பாத்துக்கிறேன். எனக்கு என்ன?
ஒரு காலத்துல எப்படி இருந்த, இன்னைக்கு ஊர் உலகத்துல உள்ளவங்க கிட்ட காசு பணத்தை இல்லாம கடன்காரனுக்கு பயந்துகிட்டு இருக்கேன்னு சொல்றியே, அதான்டா மனசு வேதனையா இருக்கு.
விடுக்கா, என் அக்கா உனக்காக தானே. இப்பயே பாரு ஆஸ்பத்திரிக்கே உன்னை எம்புட்டு கஷ்டம். விடு விடு, பாத்துக்கலாம்.
காசு இருந்தா கொடுத்துருவேன்டா தம்பி, என்கிட்டயும் காசு இல்லை. உன் மாமனோட பொழப்பும் சீரழிவு பொழப்பா இருக்குது. இந்த ஸ்டூடியோவை திறந்து வச்சுட்டு உக்காந்துருக்காரு, வருமானம் இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ யார் நம்மக்கிட்ட போட்டா எடுக்கிறா? அவன் போனில் போட்டா எடுத்து அதையே கொடுத்து இது பண்ணிக்கிறானுங்க. அதனால கையிலும் சுத்தமாக காசு இல்லைடா.
சரிக்கா சரிக்கா, கவலைப்படாத, ஒன்றும் இல்லை, பாத்துக்கலாம். ஆமாம், நம்ம வேற இங்க வந்து உட்காந்துருக்கோம். அக்காவுக்கும் ரொம்ப கஷ்டம்தான். என்ன பண்றது, ஊரை பக்கம் பார்த்து கிளம்பிடுவோமா?
அப்பா ஆஸ்பத்திரி போனியா? வண்டியை நிறுத்து. அக்கா முந்நூறு ரூபா ஆகுங்க. அட இந்த நேரத்துல கூட முந்நூறு ரூபா நானூறு ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்களாடா, உயிர் போற நிலைமையில கூட. சரிக்கா சரிக்கா, கத்தாதக்கா, ஏறுக்கா, குறைச்சு போட்டு வாங்கிக்கிறேன். சரி சரோசா, ஏற ஏறு சரோசா, வண்டியில ஏறு. ஒன்றும் இல்லை, பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது சரியா? புள்ள செத்துட்டாதானே, அப்புறம் எதுக்கு சும்மா ஏ கம்முனு ஏறு. அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க, வண்டியில ஏறுடி, ஏறு வேகமா. தம்பி வண்டி எடுப்பா, கொஞ்சம் வேகமா போ. ஏக்கா நம்ம ஊர் பெரிய ஆஸ்பத்திரி. ஆமா ஆமா, காசு தேடி போவாங்கல்ல பிஹெச் ஆஸ்பத்திரி, அதுக்கு போ. ஆ சரிக்கா.
ஒன்றும் இல்லடி, ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம். போவதான் போறேன், போய் சேரத்துக்கு முன்னாடி நோட்டு கிட்ட எழுதி வச்சுட்டா போவா. ஐயோ, ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. வெளியே போனா அவ்வளோதான். யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி ஓ ஐயோ
நோடு பாட்டு பாடுங்கள், நோடு சேர்ந்து ஆடுங்கள்.
இப்பதான் ஆடுறது ஓடுறதுன்னு இந்த அப்பா. எப்ப என்னப்பா இன்ன வரைக்கும் அம்மா வரல?
ஆத்தாக்காரிதான் வேலைக்குன்னு போட வேலையிலே படுத்து தூங்கி எந்திரிச்சுல வருவா. அவளையில நம்பி வேலைக்கு ஆகாதுடா.
ஐயோ, ஓடிடலான்னு பார்த்தா இவனுங்க வேற வந்துட்டானுங்களே. பெருசா போறானுங்களான்னு பாரு. ஐயோ
எப்பா பசிக்குதுப்பா. காலையில நான் கொஞ்சமா தான் சாப்பிட்டேன்.
ஏ மவனே, பசிதானே உனக்கு? இன்னைக்கு உங்க அப்பன் உனக்கு சமைச்சு கொடுத்து அசத்த போறேன்டா. உன் ஆத்தாக்காரி அதை சாப்பிட்டுப்புட்டு வாய் அடைச்சு போகணும்.
அதை சாப்பிட்டா வாய் அடைச்சு மட்டும் இல்லப்பா, மொத்தமாவே அடைச்சு போக வேண்டிட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, போய் தொலைய மாட்டேங்கிறாங்களே, நடு மத்தியில நின்னுக்கிட்டு. ஐயோ,
அம்மா பேசாட்டுக்கு பின்பக்க வழியா குதிச்சு அப்படியே அவங்க வீட்டுல வழியில பூந்து போயிருவோமா?
ஏண்டா லூசாடா நீ? அதுக்கு காலையிலே அவகிட்ட நான் அந்த கிளி கிழிச்சு விட்டேன். இப்ப நான் குதிச்சு அவ வீட்டு வழியா போனேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், என்னை அப்படியே ஒரே இதா வச்சு சொருவிடுவா.
இப்ப என்னம்மா பண்றது? இருக்க இருக்க நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. ஆளு கூடி வந்து ஒரே தான் கூட்டம் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். நம்மள இன்னைக்கு இங்கே முடிச்சு கட்டிடுவாங்க.
டேய், இருக்கிறதுல நீ வேற புளிய கரைக்காதடா அடி வயித்துல. ஐயோ, ரெண்டால பையன் போறானான்னு பாரு, அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கான்.
எப்பா அப்ப நான் கடை வண்டியை திருப்புப்பா, கடையில போய் சாப்பிட்டுட்டு வரலாம்.
கேட்க மாட்டேன் நீ. உங்க அப்பா இன்னைக்கு சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பார்த்தா வர கோபத்துக்கு அப்படியே குச்ச எடுத்து அப்படியே ஒரே அடி வெளுத்து போடுவேன்.
ஐயோ அப்பா பசிக்குதுப்பா. ஏற்கனவே நீ ஆக்குறதையே அம்மா பூனை சாப்பிட்டா கூட செத்து போயிருன்னு சொல்லி குழி தோண்டி புதைச்சிது. இப்ப மறுபடியும் எதையும் ஆக்கி கொடுத்து என்னை போத்தலைன்னு பாக்குறியா?
ம், எனக்கு வெளியே எதிரி யாருமே இல்லடா. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் போதும். அத நீங்களாம் சாப்பிட தெரியாதவங்கடா. நீங்களாம் ரசனை கட்டவங்க. உங்களுக்கு ஆத்தா சமைச்சு கொடுப்பல அந்த சாம்பார், அதையே ஊத்தி ஊத்தி தின்னு நாக்கு செத்து போச்சுடா. அதான் என்னோட குழம்பெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு சொரணம் இல்லாம போயிருச்சு. இந்நேரத்துக்கு அந்த குழம்ப நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படியே தேவாமிர்தமா இருக்கும். அம்மா, இன்னைக்கு இவங்க எங்கிட்ட இருந்து நவர மாட்டாங்க. இன்னைக்கு நம்மள இங்கே லாக் பண்ணி முடிச்சு கட்ட போறாங்க.
எப்பா நான் வேணா பத்திரகாளி அக்கா வீட்ல போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிடவா?
என்னை அசிங்கப்படுத்தலான்னு பாக்குறியா? உன் ஆத்தாக்காரி தான் வீட்டுல சமைக்காம ஊர் ஊரா போய் தட்டை தூக்கிட்டு போயிட்டு ஒவ்வொருத்தர் வீட்லயா வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கா. நீ ஏன் அந்த மாதிரி பண்ணி என் மான மரியாதை வாங்கலான்னு பார்த்துட்டு இருக்கியா? தொலைச்சு விடுவேன் தொலைச்சு. அப்பன் சமைக்கிறேன், வாயை மூடிக்கிட்டு வந்து தின்னு. சும்மா அங்க வாங்கி சாப்பிட்றேன் இங்க வாங்கி சாப்பிட்றேன் இருந்தா ஒரே அடிதான்.
ஐயோ இன்னைக்கு என்ன பண்ண காத்திருக்குன்னு தெரியலையே இந்த அப்பா. அப்பா வீடு இங்க இருக்கு, அங்க எங்கப்பா போற?
சரிடா மவனே, அப்பா வீடு இங்கிட்டு இருக்குன்னு கன்ஃபியூஸ்ல போயிட்டேன். இந்த அப்பா பாரு கரெக்டா போறேன்.
வீடு எங்க இருக்குன்னே தெரியல. இது எங்கிட்ட போய் உப்பு காரத்தை பார்த்து சமைக்க போகுது? அம்மா நீ எங்கம்மா போன?
பாடா படுவா பையன் ஒரு வழியா போயிட்டான். வாங்கடா ஓடுவான்.
பையனே எடுத்துக்கல.
ஏடா பையன் எதுக்குடா?
போகும்போது துணிமணி எல்லாம் வேணும்ல.
டேய் துணிமணிக்கு ஆசைப்பட்டான்னு வச்சுக்க, இங்க நம்மள இங்கேயே பொழைச்சு போடுவாங்கடா. முதல்ல வாங்க, கையில போன் இருக்குல்ல, போன்ல காசு இருக்குல்ல, அதை வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாம். முதல்ல வாங்கடா.
பாவம் பண்ணவங்களாம் கல்லு குத்து கணக்கா இருக்காங்க. இவளுக்கு என்ன புத்தி கெட்டு போய் இந்த வேலையை பார்த்துருக்கா? ஐயோ கடவுளே, எல்லாத்துலயும் இந்த புள்ள அவசரம் தான். அவசரம் அவசரம் அவசரம்னு எல்லாத்துலயும் அவசரப்பட்டு எங்க வந்து நிறுத்தி இருக்கான்னு பாரு. ஐயோ கடவுளே, என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே. அந்த அண்ணனுக்கு போன் போட்டா அந்த அண்ணன் வேற போன் எடுக்க மாட்டேங்கிறாரு. என்ன பண்றது? அந்த தம்பிக்கு போன் போட்டா உள்ள சேர்த்துருக்காக்கா, இன்ன வரைக்கும் ஒன்றும் சொல்லாம இருக்காங்கன்றாங்க. பிள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியலையே. ஆண்டவா, நீ தான் இந்த குடும்பத்தை காக்கணும். ஏற்கனவே அந்த பிள்ளையால ரெண்டு பேரும் நொந்து போயிட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே வராம தலை காட்டாம உள்ளேயே கடந்தா. ஊர்ல உள்ளவளுக வாய் பேச்சுக்கு பயந்து இப்ப மறுபடியும் இப்படி நிறுத்தி வச்சிருக்கியே ஆண்டவா. அந்த பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதப்பா சாமி. எப்பா ஆஸ்பத்திரி போனியா? வண்டியை நிறுத்து. அக்கா முந்நூறு ரூபா ஆகுங்க. அட இந்த நேரத்துல கூட முந்நூறு ரூபா நானூறு ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்களாடா, உயிர் போற நிலைமையில கூட. சரிக்கா சரிக்கா, கத்தாதக்கா, ஏறுக்கா, குறைச்சு போட்டு வாங்கிக்கிறேன்.
சரி சரோசா ஏற ஏறு சரோசா, வண்டியில ஏறு. ஒன்றும் இல்லை, பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது சரியா?
புள்ள செத்துட்டாதானே, அப்புறம் எதுக்கு சும்மா ஏ கம்முனு இரு.
அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க. வண்டியில ஏறுடி, ஏறு வேகமா. தம்பி வண்டியை எடுப்பா, கொஞ்சம் வேகமா போ.
ஏக்கா நம்ம ஊர் பெரிய ஆஸ்பத்திரி.
ஆமா ஆமா, காசு தேடி போவாங்களா பிஹெச் ஆஸ்பத்திரி, அதுக்கு போ.
ஆ சரிக்கா.
ஒன்றும் இல்லடி, ஒன்றும் இல்லை, பாத்துக்கலாம். போவதான் போறேன், போய் சேரத்துக்கு முன்னாடி நோட்டு கிட்ட எழுதி வச்சுட்டா போவேன். ஐயோ ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. வெளியே போனா அவ்வளோதான். யாரும் பாக்கிறதுக்கு முன்னாடி ஓ ஐயோ
நோடு பாட்டு பாடுங்கள், நோடு சேர்ந்து ஆடுங்கள்.
இப்பதான் ஆடுறது ஓடுறதுன்னு தப்பா. எப்ப என்னப்பா இன்ன வரைக்கும் அம்மா வரல?
ஆத்தாக்காரி தான் வேலைக்குன்னு போட வேலையிலே படுத்து தூங்கி எந்திரிச்சுல வருவா. அவளையில நம்பி வேலைக்கு ஆகாதுடா.
ஐயோ ஓடிடலான்னு பார்த்தா இவனுங்க வேற வந்துட்டானுங்களே, பெருசா போறானுங்களான்னு பாரு. ஐயோ
நீ அப்பா பசிக்குதுப்பா. காலையில நான் கொஞ்சமா தான் சாப்பிட்டேன்.
ஏ மவனே, பசிதானே உனக்கு? இன்னைக்கு உங்க அப்பன் உனக்கு சமைச்சு கொடுத்து அசத்த போறேன்டா. உன் ஆத்தாக்காரி அதை சாப்பிட்டுப்புட்டு வாய் அடைச்சு போகணும்.
அதை சாப்பிட்டா வாய் அடைச்சு மட்டும் இல்லப்பா, மொத்தமாவே அடைச்சு போக வேண்டிட்டேன்.
ஐயோ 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 போய் தொலைய மாட்டேங்கிறாங்களே, நடு மத்தியில நின்னுக்கிட்டு. ஐயோ
அம்மா பேசாட்டுக்கு பின்பக்க வழியா குதிச்சு அப்படியே அவங்க வீட்டுல வழியில பூந்து போயிருவோமா?
ஏண்டா லூசாடா நீ? அதுக்கு காலையிலே அவகிட்ட நான் அந்த கிளி கிழிச்சு விட்டேன். இப்ப நான் குதிச்சு அவ வீட்டு வழியா போனேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், என்னை அப்படியே ஒரே இதா வச்சு சொருவிடுவா.
இப்ப என்னம்மா பண்றது? இருக்க இருக்க நேரம் ஆயிக்கிட்டே இருக்கு. ஆளு கூடி வந்து ஒரே தான் கூட்டம் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், நம்மள இன்னைக்கு இங்கே முடிச்சு கட்டிடுவாங்க.
ஏய் இருக்கிறதுல நீ வேற புளிய கரைக்காதடா அடி வயித்துல. ஐயோ ரெண்டால பையன் போறானான்னு பாரு, அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கான்.
எப்பா அப்ப நான் கடை வண்டியை திருப்புப்பா, கடையில போய் சாப்பிட்டுட்டு வரலாம்.
கேட்க மாட்டேன் நீ. உங்க அப்பா இன்னைக்கு சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பார்த்தா வர கோபத்துக்கு அப்படியே குச்ச எடுத்து அப்படியே ஒரே அடி வெளுத்து போடுவேன்.
ஐயோ அப்பா பசிக்குதுப்பா. ஏற்கனவே நீ ஆக்குறதையே அம்மா பூனை சாப்பிட்டா கூட செத்து போயிருன்னு சொல்லி குழி தோண்டி புதைச்சிது. இப்ப மறுபடியும் எதையும் ஆக்கி கொடுத்து என்னை போத்தலைன்னு பாக்குறியா?
ம் எனக்கு வெளியே எதிரி யாருமே இல்லடா, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் போதும். அத நீங்களாம் சாப்பிட தெரியாதவங்கடா, நீங்களாம் ரசனை கட்டவங்க. உங்களுக்கு ஆத்தா சமைச்சு கொடுப்பல அந்த சாம்பார், அதையே ஊத்தி ஊத்தி தின்னு நாக்கு செத்து போச்சுடா. அதான் என்னோட குழம்பெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு சொரணம் இல்லாம போயிருச்சு. இந்நேரத்துக்கு அந்த குழம்ப நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படியே தேவாமிர்தமா இருக்கும். ஏம்மா இன்னைக்கு இவங்க எங்கிட்ட இருந்து நவர மாட்டாங்க. இன்னைக்கு நம்மள இங்கே லாக் பண்ணி முடிச்சு கட்ட போறாங்க.
எப்பா நான் வேணா பத்திரகாளி அக்கா வீட்ல போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிடவா?
என்னை அசிங்கப்படுத்தலான்னு பாக்குறியா? உன் ஆத்தாக்காரி தான் வீட்டுல சமைக்காம ஊர் ஊரா போய் தட்டை தூக்கிட்டு போயிட்டு ஒவ்வொருத்தர் வீட்லயா வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கா. நீயும் அந்த மாதிரி பண்ணி என் மான மரியாதை வாங்கலான்னு பார்த்துட்டு இருக்கியா? தொலைச்சு விடுவேன் தொலைச்சு. அப்பன் சமைக்கிறேன் வாயை மூடிக்கிட்டு வந்து தின்னு. சும்மா அங்க வாங்கி சாப்பிட்றேன் இங்க வாங்கி சாப்பிட்றேன் இருந்த ஒரே அடிதான்.
ஐயோ இன்னைக்கு என்ன பண்ண காத்திருக்குன்னு தெரியலையே இந்த அப்பா. அப்பா வீடு இங்க இருக்கு, அங்க எங்கப்பா போற?
சரிடா மவனே, அப்பா வீடு எங்கிட்டு இருக்குன்னு கன்ஃபியூஸ்ல போயிட்டேன். இந்த அப்பா பாரு கரெக்டா போறேன்.
வீடு எங்க இருக்குன்னே தெரியல. இது எங்கிட்ட போய் உப்பு காரத்தை பார்த்து சமைக்க போகுது? அம்மா நீ எங்கம்மா போன?
பாடா படுவா பையன் ஒரு வழியா போயிட்டான். வாங்கடா ஓடுவான்.
பையனே எடுத்துக்கல.
ஏண்டா பையன் எதுக்குடா?
போகும்போது துணிமணி எல்லாம் வேணும்ல.
டேய் துணிமணிக்கு ஆசைப்பட்டான்னு வச்சுக்க, இங்க நம்மள இங்கேயே பொழைச்சு போடுவாங்கடா. முதல்ல வாங்க, கையில போன் இருக்குல்ல, போன்ல காசு இருக்குல்ல, அதை வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாம். முதல்ல வாங்கடா. பாவம் பண்ணவங்கெல்லாம் கல்லு குத்து கணக்கா இருக்காங்க. இவளுக்கு என்ன புத்தி கெட்டு போய் இந்த வேலையை பார்த்துருக்கா? ஐயோ கடவுளே, எல்லாத்துலயும் இந்த புள்ள அவசரம்தான். அவசரம் அவசரம் அவசரம்னு எல்லாத்துலயும் அவசரப்பட்டு எங்க வந்து நிறுத்தி இருக்கான்னு பாரு. ஐயோ கடவுளே, என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே. அந்த அண்ணனுக்கு போன் போட்டா அந்த அண்ணன் வேற போன் எடுக்க மாட்டேங்கிறாரு. என்ன பண்றது? அந்த தம்பிக்கு போன் போட்டா உள்ள சேர்த்துருக்காக்கா, இன்ன வரைக்கும் ஒன்றும் சொல்லாம இருக்காங்கன்றாங்க. பிள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியலையே. ஆண்டவா நீ
இந்த குடும்பத்தை காக்கணும். ஏற்கனவே அந்த புள்ளையால ரெண்டு பேரும் நொந்து போயிட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே வராம தலை காட்டாம உள்ளேயே கடந்தா. ஊர்ல உள்ளவளுக வாய் பேச்சுக்கு பயந்து இப்ப மறுபடியும் இப்படி நிறுத்தி வச்சிருக்கியே ஆண்டவா. அந்த பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதப்பா சாமி.